Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஸ்பைசியான நம்ம ஸ்நாக்ஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். 400 கிராம் அளவுக்கு நான் வந்து உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வேக வச்சு எடுத்துக்குங்க. நான் மேல் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை நீங்க வந்து கையாலையும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா துருவியும் எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி சின்னதா ஒரு மத்து இருக்கு. நான் இதெல்லாம் வந்து நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்க போறேன். இந்த மாதிரி செய்யும் போது ஈஸியா வந்து நமக்கு கட்டிகள் இல்லாம நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இப்ப அடிகனமான கடை ஒண்ணு எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இப்ப நம்ம இதை சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு நம்ம மசிச்சு எடுத்துக்கிட்டோம். கடாய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். அதுக்குள்ளார 5-6 பல்லு பூண்டை வந்து நான் ஒன்று பாதியமா வந்து நசுக்கி வச்சிருக்கேன். நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால வந்து நம்ம கார்லிக்கு உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போறோம். உருளைக்கிழங்கு வந்து கேஸ் ட்ரபிள்ன்றதுனால நம்ம கார்லிக்கை நம்ம சேர்த்துக்கிறோம். கடாய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வதங்கி வரதுக்காக நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வந்து ஒரு கோல்டன் கலருக்கு நல்லா ஃப்ரை ஆயிட்டு வரட்டும். பாருங்க, பூண்டு வந்து நல்லாவே ஃப்ரை ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப இது மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் கப்பால 1 கப் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அது வந்து 250 ml வந்து இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது சீக்கிரமாவே தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணிடும். சிம்மில் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்குங்க.
பாருங்க, நல்லா வந்து மைதா மாவு தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து இதோட வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்பதான் இந்த மைதா மாவு உருளைக்கிழங்கு எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து வரும். நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டோம். இப்போ இது வந்து கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கட்டும். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்ன நம்ம சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் இது நல்லா ஆறி வரட்டும். பாருங்க, இப்போ கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துடுச்சு. இப்போ இதுல வந்து நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரொம்ப பொடி பொடியா நான் வந்து நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கொத்தமல்லி இலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். கிறிஸ்பிக்காக இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா வந்து கிறிஸ்பியா வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரலன்னா நீங்க கார்ன்ஃபிளவர் மாவு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நீங்க நல்லா வந்து இந்த மாதிரி திரட்டிக்குங்க. திரட்டிட்டு ஒரு சின்னதா வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு இப்படி கொண்டு வந்துருங்க. பாருங்க, இந்த மாதிரி சின்ன உருண்டைகளை இது மாதிரி செஞ்சுட்டு சாப்பிடும் போது அப்பதான் வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பிள்ளைங்களுக்கும் சின்ன சின்ன நம்ம உருளைக்கிழங்கு வந்து நம்ம செய்து கொடுக்கும் போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் நம்ம செய்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸா இருந்தா தான் வந்து நமக்கு நல்லாவே வந்து ரவுண்டு செய்ய வரும். பாருங்க, இந்த மாதிரி செய்து எடுத்துக்கலாம்.
செய்து எடுத்துட்டு நான் எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. இதை பொரிக்கிறதுக்காக நம்ம 1 லிட்டர் அளவுக்கு நம்ம கடலை எண்ணெய் நம்ம சேர்த்துக்கிட்டோம். நல்லா சூடாயிட்டு வரட்டும். கடலை எண்ணெயில் செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. காய வைக்கும் போது ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நம்ம இதை சேர்க்கும் போது மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. டக்குன்னு வந்து மேல் மாவு கருகி போயிடும், உள்ள வந்து வெந்து வராம போகும். பாருங்க, அதுக்குள்ளார இந்த மாதிரி வந்து நம்ம ரிங் ஷேப்ல நம்ம பொட்டேட்டோவை நம்ம செய்து வச்சுக்கிட்டோம். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஒவ்வொரு பீஸுக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கும் ஒரே ஈவனா வெந்து வரணும். அதனால எல்லா சைடும் வந்து திருப்பி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பேட்சையும் நம்ம போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன். பாருங்க, எல்லா உருளைக்கிழங்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். பசங்க கேட்டாங்கன்னா டக்குன்னு வந்து இந்த ஸ்நாக்ஸை நம்ம செய்து கொடுத்துடலாம். ஈஸியாகவும் செய்யறதுக்கு ரொம்பவே அதிகமாக டைம் எடுக்காது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.